அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, காலங்களை எண்ணி கவலையுடன் வாழாதே. இறந்த காலம் பற்றி எப்போதும் நினைத்திருந்து, இறந்த காலம் பற்றி எப்போதும் நினைத்திருந்து நிகழ்காலத்தை நினைக்காமல் இருக்காதே. இறந்த காலம் பற்றி எப்போதும் நினைத்திருந்து நிகழ்காலத்தை நினைக்காமல் இருக்காதே. இழந்த காலம் அத்தனையும் இனி என்றும் வாராது. இழந்த காலம் அத்தனையும் இனி என்றும் வாராது. இழந்தது எதுவாயினும் திரும்ப வந்து சேராது. இழந்ததை எண்ணி இனிமேலும் நினைத்திருந்தால், இழந்ததை எண்ணி இனிமேலும் நினைத்திருந்தால் இந்நாளையும் இழந்து இளநெஞ்சில் துடித்திடுவாய். கடந்ததை எண்ணி கவலை கொண்டு வாழாமல், கடந்ததை எண்ணி கவலை கொண்டு வாழாமல் கடந்து போகட்டும் என காணாமல் விட்டுவிடு. நிகழ்காலத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. நிகழ்காலத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. நிறை மனதோடு நெஞ்சினித்து நீ வாழு. நிகழ்காலத்தை நினையாமல் விட்டுவிட்டால், நிகழ்காலத்தை நினையாமல் விட்டுவிட்டால் எதிர்காலம் என்பதும் இருளடைந்து காணப்படும். நிகழ்காலத்தில் நிறைமனதாய் நீ வாழ்ந்தால், நிகழ்காலத்தில் நிறைமனதாய் நீ வாழ்ந்தால் எதிர்காலம் எல்லாமும் எதிர்கொண்டு வரவேற்கும். நெடுநாள் கனவுகளும் நேசக்கரம் நீட்டி வரும். நெடுநாள் கனவுகளும் நேசக்கரம் நீட்டி வரும். நிறைவேறா ஆசைகளும் நினைத்தபடி நிறைவேறும். இறந்த காலம் பற்றி எப்போதும் நினைத்திருந்து நிகழ்காலத்தை நினைக்காமல் இருக்காதே. இழந்த காலம் அத்தனையும் இனி என்றும் வாராது. இழந்தது எதுவாயினும் திரும்ப வந்து சேராது. இழந்ததை எண்ணி இனிமேலும் நினைத்திருந்தால் இந்நாளையும் இழந்து இளநெஞ்சில் துடித்திடுவாய். கடந்ததை எண்ணி கவலை கொண்டு வாழாமல் கடந்து போகட்டும் என காணாமல் விட்டுவிடு. நிகழ்காலத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு. நிறை மனதோடு நெஞ்சினித்து நீ வாழு. நிகழ்காலத்தை நினையாமல் விட்டுவிட்டால் எதிர்காலம் என்பதும் இருளடைந்து காணப்படும். நிகழ்காலத்தில் நிறைமனதாய் நீ வாழ்ந்தால் எதிர்காலம் எல்லாமும் எதிர்கொண்டு வரவேற்கும். நெடுநாள் கனவுகளும் நேசக்கரம் நீட்டி வரும். நிறைவேறா ஆசைகளும் நினைத்தபடி நிறைவேறும். வணக்கம்.